விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு அதிபதி கன்னி ராசி. இவர்கள் ஒரே குடும்பத்தில் இருந்தால் அல்லது பார்ட்னராக இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால், இல்லை பிள்ளைகள் மகன் மகள்கள் அப்படி இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவாங்க. அந்த விதத்தில் இந்த வாரம் இந்த இரு ராசிகளுக்கும் நேரங்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி சர்வாதிகாரி ராசி, அடங்க மறுப்பார்கள், அடங்க மறுக்கும் ராசி. கன்னியா ராசி பிடிவாத ராசி, ஓம குசும்பு, அதாவது வெளியே சாது போல் நடிச்சுக்கிட்டு உள்ள ரொம்ப கர்வியாக இருப்பார்கள். இவங்களால எனக்கு நிம்மதி கெட்டு போகுது அப்படின்னு ஒரு சிலர்கள். கன்னியா ராசி, கன்னியா ராசினியர்கள் தேளு போல கொட்டுறாங்க விருச்சிக ராசி. என் மனைவி வீட்டில் நிம்மதியை கொடுக்க மாட்றாங்க, எவ்வளவுதான் நான் அடங்கி அடங்கி போறது, அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் நான் போறேன், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. பிரிஞ்செல்லாம் பார்த்தா பதிமூணு வயசுல ஒரு பெண்ணு, பதினஞ்சு வயசுல பையன், எல்லா பசங்க இனிமேல் மேல் படிப்புக்கு தயாராக இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் எங்களுடைய சண்டைகள் அவர்கள் வாழ்க்கையை பாதிக்குமே என்ற ஒரு பயம் அப்படின்னு சிலர். இந்த கிரக நிலைகள் இவர்களுக்கு என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். இதே சிலர் பல பேர்கள், நானும் விருச்சிக ராசி தான், என் கணவர் கன்னிராசி தான், என் கணவர் கன்னிராசி, நான் என் கணவர் விருச்சிக ராசி, நான் ம அதாவது மனைவி வந்து கன்னிராசி, நாங்கள் ரொம்ப ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர்களும் சொல்லுவாங்க. இதில் ஏன் இவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள் வருதுன்னா, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சுய ஜாதகம் என்று உண்டு. அந்த சுய ஜாதகத்தில் நல்ல திசை, யோக திசை அப்படி இருந்தால் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அந்த திசை மூலமா அவங்க சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். தேவையானதெல்லாம் கிடைக்கும் பொழுது கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்கிட்ட ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சண்டை போட மாட்டாங்க, நிம்மதியை கொடுப்பாங்க, ரொம்ப வளைஞ்சு கொடுத்து போவாங்க. ஏன்னா நிறைய பணம் இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருந்தன்மையான எண்ணங்கள் குணங்கள் தோன்றும். எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஆளுமை அது ஒரு புறம் இருந்தாலும், தர்ம குணம் ஒரு இடத்துல பெருந்தன்மையாக நடந்துக்கணும், லக்ஸரியாக வாழணும், நிறைய அன்னதானம் போடணும் அப்படிலாம் கூட எண்ணம் தோணும். அதே ரொம்ப கிரகம் தசைகள் சரியில்லை எனும் போது அவர்கள் வறுமையில் மாட்டிக்கொண்டு பல விதத்தில் ஒரு சிலருக்கு நோய் இருக்கலாம், கடன் இருக்கலாம், பல விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கணவன் மனைவி உறவில் பல பலவிதமான பிரச்சனைகள் தலை தூக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிப்பாங்க, எதிரும் புதிருமாக இருப்பாங்க. இப்போ இந்த கிரக நிலைகளை பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள், அஷ்டமி திதி, சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். துலா ராசிக்கு துலா ராசியில் சந்திரன். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் துலா ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். மீனராசிக்கு சந்திராஷ்டமம். மீனராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் எந்த உறவாக இருந்தாலும் அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. விருச்சகம், விருச்சக ராசிக்கு எஜமான் அதிபதி யார் என்றால் முருகப்பெருமான். நாள் என்ன செய்யும், விதிதான் என்ன செய்யும், என்னை நாடி வரும் கோள் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்ன செய்யும். அதுபோல முருகப்பெருமான் பார்த்து சரணஞ்சா எதுவுமே பாதிப்பு வராது. கோபம் அதிகமாக வரும். விருச்சிக ராசினியர்களுக்கு வந்து ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா கோபம். எந்த இடத்தில் கோபம் வரக்கூடாதோ அந்த இடத்தில் கோபம் வந்து அவர்கள் வாழ்க்கையை பாதிப்பை ஏற்படுத்திவிடும். கணவன் மனைவி உறவில் பிரிவை ஏற்படுத்திவிடும். ஒரு சிலருக்கு சில இடத்துல கோவப்பட்டாதான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. விருச்சிக ராசியை பார்த்து, ஓ ரொம்ப கரெக்டான ஆளுங்க அவங்க, அந்த அம்மா ரொம்ப கரெக்டான ஆளுங்க. அதிகாரியாக இருந்தாலும் அரசாங்க பதவியில் நிறைய பேர்கள் விருச்சிக ராசி இருப்பார்கள். அரசாங்கத்தில், போலீஸ், காவல் காவல்துறையில், மிலிட்ரியில இல்லை ஒரு அதிகார பொறுப்பில் இருப்பவர்கள் விருச்சிக ராசியாக இருப்பார்கள். அவர்களிடம் அன்பு காட்டினால் ஒரு குட்டி குழந்தை எப்படி பழகுமோ அப்படி பழகுவாங்க. நாய்க்குட்டி போல பின்னாடி சுற்றி வராங்க. ஆனால் அகங்காரம் காய்ச்சா அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. எந்த காரணத்தை கொண்டும் சமாதானமே ஆக மாட்டாங்க விருச்சிக ராசி. கன்னி ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டு கொடுத்து போவோம். சில இடங்கள்ல கெட்ட பேர் வாங்கும். சில இது நான் எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் நம்ம வச்சுக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு லக்னம் இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்கும். அந்த லக்னத்தின் குணம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ கன்னிராசி சிம்ம லக்னம் பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. கோபம் வந்துடும், நீ எவ்வளோ பேர் ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு கூஜா தூக்க மாட்டாங்க. அதே கன்னியா லக்னமாக இருந்தால், கன்னிராசி கன்னி லக்னமாக இருந்தால் வளைஞ்சு கொடுத்து போவாங்க.
அடுத்து துளாராசியாக இருந்தால் இதுதான் கரெக்டு, இது வெட்டு ஒன்று துண்டு ஒன்று, இதுதான் கரெக்டு, சரியா இருக்கும். சில இடங்கள்ல நகைச்சுவையாக போயிடுவாங்க, சிரிச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாவனையில் போயிடுவாங்க. விருச்சிக ராசியாக இருந்தால், விருச்சிக லக்னமாக இருந்தால் அப்படியே வார்த்தையால கத்திரி போல துண்டிப்பாங்க, தேள் போல கொட்டுவாங்க. கன்னியா ராசி விருச்சிக லக்னம். தனுசு ராசியாக இருந்தால் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பார்கள், எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. தனுசு லக்னமாக இருந்தால். கன்னியா ராசி மகர லக்னமாக இருந்தால் ஆளுமை நிறைந்தவர்களாக இருப்பார்கள், கம்பீரமாக இருப்பார்கள். எதை அதாவது எத்தனை பேர் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய, மேனேஜ் பண்ணக்கூடிய சக்தி அவர்களுக்கு இயற்கையாக இருக்கும். நேர்மையாக இருப்பார்கள். மகர லக்னத்திற்கு அதிபதி தனுசு ராசி, சரி மன்னிக்கவும், சனீஸ்வர பகவான். அவர் எங்க தப்பு செய்யறாங்களோ அங்க கர்ம பலன்கள் கொடுப்பார். அதே போல கும்பராசி ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, உதவி செய்வாங்க. கன்னியா ராசி கும்ப லக்னம் சாஃப்டா இருப்பாங்க, அடுத்தவங்க உதவி செய்வாங்க, யார் கையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து மனசுல ஏத்துக்கிட்டாங்கன்னா உயிரை கொடுத்தாவது அந்த சொல்ல வாக்கை காப்பாற்றுவாங்க. அவங்க அவங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோடு இருப்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இருந்தாங்கன்னா பிடிக்காம போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எதுக்கத்தாலும் அவங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பாங்க. அதே மேராசியாக இருந்தால் எல்லா அதாவது எல்லா விஷயங்களும் அறிந்தவர் போல் அறிந்தவங்க தான் கன்னியா கன்னியா ராசி மீன லக்னமாக இருந்தால் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. சாதுரிய புத்தி அதிகம் உண்டு அவர்களுக்கு, சாதுரியமான புத்தி உண்டு. எந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கணுன்றது தெரியும். ஆனால் அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் நல்லது நடக்கும், நேரம் நல்லா இல்லாத போது தான் அவங்க சிக்கலை மாட்டுவாங்க. மேச லக்னமாக இருந்தால் கன்னியா ராசி அதாவது அன்புக்கு அடிமையாவார்கள், பாச உணர்ச்சிகளை கொட்டுவார்கள். அவங்களுக்கு வந்து மேசராசி அப்படியே எல்லா எந்த ஆழத்துக்கு வேணாலும் இறங்கி போய் அன்பு காட்டுவாங்க. ஆனால் மனசில் பட்டுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் இறங்கி போனாலும் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ரிஷப லக்னம் தைரியமானம், கன்னியாராசி ரிஷப லக்னம் தைரியம் நிறைந்தவர்கள். எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை, எல்லாமே தெரியும், நான் எல்லாமே செய்வேன், என்னால் முடியும். தெரியாத விஷயத்தை கூட ஓ நான் ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேனே அப்படின்னு அந்த பண்ணும்போது தான் சில விஷயத்தை கற்றுப்பாங்க. ஆனால் பண்ண எனக்கு தெரிந்தா போல வெளியே காமிச்சுப்பாங்க. தைரியமானவர்கள், எதை எத்தனை பிரச்சனை வந்தாலும் முட்டி தள்ளிட்டு போயினே இருப்பாங்க. அதே மிதுன லக்னமாக இருந்தால் புத்தி அறிவால், கன்னியா லக்னமே க கன்னியா ராசிக்கு அதிபதியே புதன். புதனுக்கு கன்னியா மிதுன லக்னம் பார்த்தீங்கன்னா அவரும் புதனுக்கு அதிபதி. இரட்டிப்பு அறிவு வளர்ச்சி பெற்றவர்களாகவும் ஞானம் மிக்கவர்களாகவும் கலைத்து கலைத்துறையில் அதாவது பேச்சு போட்டியில் வல்லவர்கள், பேசுவதில் வல்லவர்கள், எல்லா விஷயத்திலும் அவங்க எடுத்த விஷயத்தில் ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அடுத்து கடகராசியாக இருந்தால் காளி ரூபத்தை காட்டுவார்கள். ரெண்டு முகம் இருக்கும் அந்நியன் போல. நீங்கள் அன்பு காமிச்சின்னா குழந்த மாதிரி சோறு ஊட்டுற மாதிரி அந்த அளவுக்கு பணிவாக போவாங்க. ஆனால் எதிர்த்து நின்னா காளி விஸ்வரூபத்தை காட்டுவாங்க. இதுதான் லக்னங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கு. இதில் அவங்கவுங்க சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் அந்தந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்தந்த கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் எப்படி இருக்குது என்பதை பார்க்க வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீனத்தில் சனி, குரு, மிதுனத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன், சூரியன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், சந்திரன் துலா ராசியில், ராகு கும்பராசியில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் நான்கு கிரகங்கள் ஒரே நேரத்தில் பார்வை, ஒரே நேரத்தில் பார்வை, நான்கு கிரகங்கள். முதல் பார்வை என்ன பார்த்து யார் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது. அதாவது நான்கு கிரகங்கள் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது. குடும்பஸ்தானத்தின் மீது சனி பார்வை விழுகிறது. சனி பார்வை விழுவதால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, பெருமாளை வழிபடுவது நல்லது. இன்னொரு பார்வை எது பார்த்தீங்கன்னா நேராக குரு குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. திருமணம் ஆகாத திருமண பாக்கியம் உண்டாகும். கல்யாணம் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நல்லதே நடக்கும். குரு பகவானை வழிபடணும். உங்க ராசிக்கு எந்த கிரகம் நல்லதை செய்யும்? விசு விருச்சிக ராசினியர்கள் புஷ்பராக கல்லை அணியலாமா? கனக புஷ்பராக கல்லை, எல்லோ சஃபயர் அணியலாமா என்றால் நிச்சயம் அணியலாம். உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, பதவி உயர்வை கொடுக்கக்கூடியவர் அவர். புஷ்பராகம் அணியலாம். குரு பகவானை குரு பகவானை வழிபடலாம். உங்கள் ராசியில் குரு பகவான் மறைந்திருந்தால் பனிரெண்டாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது குரு மகர ராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலோ அது அணியக்கூடாது, அது பின்னடைவை கொடுத்துவிடும். அடுத்து சுக்கிரனும் உங்கள் குடும்ப உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், அங்கத்தினர்கள் அனைவர் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, ஸ்ரீ ரங்கரங்கநாத பெருமாளை வழிபடுவது நல்லது. விருச்சிகரா அடுத்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை, அதாவது விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீடு செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்து கொண்டு நாலாம் பார்வையாக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தனுசு ராசியை உங்கள் வீட்டிற்கு தனஸ்தானத்தை பார் பார்வையிடுவதால் வீடு நிலம் வாங்க யோகம் உண்டு. வீடு நிலம் வாங்க யோகம் உண்டு. கன்னியா ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் வீட்டில் சந்திரன், கன்னியில் அட்டமாதிபதியான செவ்வாய் அமர்ந்து உள்ளார். கன்னியில் செவ்வாய் அமர்ந்தால் கடலும் வற்றும் என்று ஒரு பழமொழி உண்டு. எதையும் யோசித்து செய்வது நல்லது. தீர்க்கமான முடிவுகளை எடுப்பது நல்லது. கோவப்படக்கூடாது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில பேர்கள் தவறு செய்தால் அந்த தவறுகளை கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கு அரவணைத்து, நீ இதை பண்ணிட்ட, இதை செஞ்சிட்டீங்க, இதை மாத்திக்கிங்க, இது நான் இருக்க கூட, நான் உங்களுக்கு துணையா இருக்கேன்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு உங்களை நீங்க மாற்றிக்கொண்டு சில தப்பை சில கெட்டதை அதை வந்து வெளிப்படுத்தாம அதை எப்படி மறைக்க முடியும் மறை மறைச்சி அவங்களுக்கு வந்து எப்படி சந்தோஷம், அவங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து கீழே போயிட்டாங்கன்னா அவங்கள வந்து தட்டி தூக்கி, அதாவது மனைவி, அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, பிள்ளைகள், மகள்கள், இப்படி யாராவது ஒரு பிரச்சனை இருந்தால் அப்படி நீங்கள் கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். பதினோராம் இடத்தில் சூரிய பகவான். விருச்சிக ராசிக்கு அட்டம லாபஸ்தானாதிபதி பதினோராம் லாபஸ்தானாதிபதி கடகத்தில் அமர்ந்து உள்ளார். அதாவது ஒன்பதாம் பாவத்தில் உள்ளார். மாணவ மாணவிகளுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசிக்கு மாணவ மாணவிகள் எந்த தடையும் இல்லை. நீங்கள் உங்கள் பாதையில் நீங்கள் அதாவது உங்கள் கல்வி பாதையில் வேறு எந்த விதத்திலும் சிந்தனைகள் சிதறவிடாமல் முயற்சிகளை நீங்கள் தொடரலாம், வெற்றி கிடைக்கும். படிப்பு மேல தடை இருக்காது கன்னிராசிக்கு. கன்னிராசி நேயர்கள் ஒட்டுமொத்தமாக நவகிரகங்களை வழிபடுவது நல்லது, நன்மையே நடக்கும். இந்த வரட்டு பிடிவாதம் வச்சுக்காதீங்க. ரெண்டு ராசிக்காரங்களும் இதுல ரெண்டு ராசிக்காரங்களும் ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மாதிரி ஒரு நல்லவங்களை பார்க்க முடியாது, கன்னியா ராசிக்காரங்களை போய் நல்லவங்க பார்க்க முடியாது. ஆனா உங்க சுய ஜாதகத்துல சில கிரகங்கள், சில தசைகள், சில தசா புத்திகள் சாதகமாக இல்லை இல்லை என்றால் பதவி பலவிதமான பிரச்சனைகளை தூ எழுப்பி விட்டு விட்டு எனக்கு எந்த கிரகங்கள் மாறினாலும் எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரி தோன்றும். ஆனா எதுவுமே நிரந்தரம் இல்லை, எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள், வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கும் நிறைய பேசலாம். விருச்சிக ராசி விருச்சிக ராசி நேயர்களுக்கும் கன்னியா ராசி நேயர்களுக்கும் விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம் எதுவென்றால் கன்னி ராசி. விருச்சிக ராசிகளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய, நன்மைகள் செய்யக்கூடிய லாப லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தால் நல்லது செய்யும். இப்போ செவ்வாய் உங்களுக்கு நல்லதே செய்ய போகுது. வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். கடனை வந்து வாங்க விடாதீங்க. கடனை வந்து எப்படி குறைக்க முடியுமோ குறைங்க. யாரையும் நம்பி பணம் கொடுத்துடாதீங்க, வந்துடாது, திரும்பி வராது. விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு, சூரியன் மறைஞ்சிருக்காரு, சுக்கிரன் மறைஞ்சிருக்காங்க. அவங்க பார்வை தான் உங்களுக்கு நல்லதா படுறதை தவிர அவங்க அந்த கிரகங்கள் ரெண்டு கிரகமும் மறைஞ்சிருக்கு. அதே போல ஜீவனஸ்தானத்துல கன்னிராசிக்கு ஆஹ் பத்தாம் இடத்துல பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். பத்தில் இரண்டு குருமார்கள், குருவும் சுக்கிரனும். இன்னும் ஒரு சில வாரங்களில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்தில் கன்னிராசிக்கு வரப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த இரு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும். நோய் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், நோய் விலகும். வழக்குகள் இருந்தால் செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஒவ்வொரு என்ன திசை நடக்குதோ அதுக்குண்டான திசைக்குண்டான கடவுளை வழிபடுங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாழ்க, வணக்கம்.